அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. விடியல் இணையதளத்தின் மற்றொரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நான் உங்களோட பேச உள்ள விடயம் என்னவென்றால், கடந்த வாரம் மாவடிப்பள்ளி பிரதேசத்தில் இடம்பெற்ற வெள்ள அனர்த்தம் தொடர்பான நீதிமன்ற விசாரணைகள் இன்று சம்மாந்துறை நீதவான் நீதிமன்றத்தில் இடம்பெற்றுள்ளது. அது தொடர்பாக எங்களுக்கு கிடைக்கப்பெற்ற சில விடயங்களை எங்களுடைய நேயர்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்ற அடிப்படையில் தான் இந்த வீடியோவினை தற்போது நாங்கள் ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கின்றோம். அதாவது உங்கள் எல்லோருக்கும் தெரிந்த விடயம்தான், கடந்த வாரம் எமது நாட்டில் பாரிய மழை பெய்தது. இதன் காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. இந்த மாகாணத்தின் பல பிரதேசங்கள், யாழ்ப்பாணம் முதல் பொத்துவில் வரை உள்ள பல பிரதேசங்கள் வெள்ளத்தில் மூழ்கி இருந்தன. பல்லாயிரக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்து இடைத்தங்கல் முகாம்களில் வாழ்ந்தனர். இவ்வாறான நிலையில் தான் இந்த இரண்டு மாகாணங்களில் பல பிரதேசங்கள் வெள்ளத்தில் மூழ்கி இருந்தன. அவ்வாறு வெள்ளத்தில் மூழ்கப்பட்ட ஒரு இடம்தான் இந்த காரதீவுக்கும் மாவடிப்பள்ளி பிரதேச, அம்பாறை மாவட்டத்தின் காரதீவு மற்றும் மாவடிப்பள்ளி பிரதேசங்களுக்கு இடைப்பட்ட வீதி. இந்த வீதியினால் இந்த வெள்ளத்தின் காரணமாக குறித்த வீதி பாதிக்கப்பட்ட நிலையில் இந்த வீதி போக்குவரத்துக்கும் பாரிய இடையூறுகள் ஏற்படுத்தப்பட்டன. அதாவது இந்த வீதியினால் யாரும் பயணிக்க வேண்டாம் என்றும் சில அறிவுறுத்தல் வழங்கப்பட்டன. இவ்வாறான நிலையில் குறித்த வீதியினூடாக சிலர் பயணித்திருக்கின்றனர். அவ்வாறு பயணித்தவர்கள் தான் எங்களுடைய நிந்தவூர் பிரதேசத்தைச் சேர்ந்த ஒரு அரபு கல்லூரி மாணவர்கள் உட்பட 8 பேர் வெள்ளத்தில் இழுத்தடித்து செல்லப்பட்டனர். இப்படி இழுத்தடித்து செல்லப்பட்டவர்களுடைய ஜனாசாக்கள் கடந்த வாரம் குறித்த பிரதேசத்தினைச் சேர்ந்த ஜனாசா அமைப்புகள் மற்றும் ஏனைய காரதீவு மற்றும் மாளிகைக்காடு பிரதேசத்தினைச் சேர்ந்த இளைஞர்களோட பங்களிப்புடன் குறித்த 8 ஜனாசாக்களும் கடந்த வாரம் மீட்கப்பட்டன. அல்ஹம்துலில்லாஹ். இந்த கவலையான அனர்த்தத்தினை அடுத்து நிந்தவூர் ஹாஷிமுல் உலூம் அரபு கல்லூரியின் அதிபர் மற்றும் விரிவுரையாளர் உட்பட 4 பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டு சம்மாந்துறை நீதிமன்றத்தில் கடந்த வாரம் ஆஜர்படுத்தப்பட்டனர். இதன் போது குறித்த அரபு கல்லூரியின் விரிவுரையாளர் மற்றும் அதிபர் ஆகியோரை இன்று திங்கட்கிழமை வரை இந்த திங்கட்கிழமை வரை விளக்கமறியலில் வைக்குமாறும் ஏனைய இருவரையும் பிணையில் விடுதலை செய்யுமாறும் அந்த நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இவ்வாறான நிலையில் தான் இன்று திங்கட்கிழமை இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் சம்மாந்துறை நீதவான் டி. கருணாகரன் முன்னிலையில் இடம்பெற்றது. இதன் போது குறித்த ஏற்கனவே கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த மதரசாவினுடைய அரபு கல்லூரியினுடைய அதிபர் மற்றும் விரிவுரையாளர் ஆகியோரை பிணையில் விடுதலை செய்யுமாறு 2 லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீர பிணையில் விடுதலை செய்யுமாறு நீதவான் உத்தரவிட்டார். அதே நேரத்தில் இந்த வழக்கு விசாரணை முடியும் வரை குறித்த இரண்டு நபர்களும் இந்த ஹாஷிமுல் உலூம் அரபு கல்லூரிக்கு செல்லக்கூடாது என்று நீதவான் கடுமையான எச்சரிக்கை பிறப்பித்தார். அதே சமயத்தில் தான் இந்த ஹாஷிமுல் உலூம் அரபு கல்லூரியின் நிர்வாக சபையினை கலைத்துவிட்டு புதிய நிர்வாகத்தை உடனடியாக நியமிக்குமாறு நீதவான் இன்றைய விசாரணை உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பான நடவடிக்கையை உடனடியாக மேற்கொள்ளுமாறு முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவலக திணைக்களத்துக்கும் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இதே நேரத்தில் இன்றைய வழக்கு விசாரணைகளின் போது காரைதீவு பிரதேச செயலாளர், அதுபோன்று அம்பாறை மாவட்ட அனர்த்த நிவாரண பணிப்பாளர் போன்றோரும் மன்றில் ஆஜராகி கருத்துக்களை தெரிவித்திருந்த சாட்சியங்களை வழங்கியிருந்தனர். இதே நேரத்தில் தான் இந்த வழக்கு விசாரணைகளை எதிர்வரும் 16ஆம் தேதி, டிசம்பர் 16ஆம் தேதி திங்கட்கிழமை வரை இந்த வழக்கு விசாரணைகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
அடுத்த தவணையின் போது வீதி அபிவிருத்தி அதிகார சபை, அதே நேரம் நீர்ப்பாசன திணைக்களம் போன்றவற்றை அதிகாரிகளை மன்றில் ஆஜராகுமாறு நீதவான் உத்தரவிட்டிருந்தார். இந்த சம்பவம் இது போன்று, அதாவது கடந்த வாரம் மாவடிப்பள்ளி பிரதேசத்தில் இடம்பெற்ற சம்பவம், மிகவும் கவலையான அனர்த்தம் போன்ற சம்பவங்கள் எதிர்காலத்தில் எமது பிரதேசத்தில் மாத்திரமல்ல எமது நாட்டில் இடம்பெறக்கூடாது என்று நாம் அனைவரும் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்குமாறு உங்களிடம் இந்த நிகழ்ச்சியினூடாக நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம்.